Hi friends, இன்றைக்கி வந்து காலையில் வந்து எழுந்திருக்க முடியலைங்க, ரொம்ப குளிர். அதனால் நான் காலையில் விலாகெல்லாம் எடுக்கலைங்க. இன்றைக்கி மத்தியானம் வந்து என் மகனுக்கு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். என் மகன் வந்து என்ன சொன்னான்னா, வாயில் வந்து என்ன சாப்பிட்டாலும் ஒன்றுமே பிடிக்க மாட்டேங்குதம்மா, ஏதாவது ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது பண்ணி கொடுக்க சொன்னால். அவனுக்கு வந்து சோயா பீன்ஸுனாலே அவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் சரி இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணலாமேன்னு சொ சொல்லிவிட்டு நான் ஒரு ஐடியா பண்ணேங்க. இந்த சோயா பீன்ஸ் சாதம்னு சொல்லிவிட்டு ஒரு சாதம் பண்ணேன். அது சாப்பிட்றதுக்கு சூப்பராக சூப்பராக தான் இருந்துச்சுங்க. அதை வந்து முதல்ல என்ன பண்ணணுன்னா, சோயா பீன்ஸை வந்து நல்லா வேக வச்சிடணுங்க. வேக வச்சு நல்லா உப்பு போட்டு வேக வச்சுட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அது சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கையிலேயே பிச்சு எடுத்து வச்சிடணுங்க. வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரி கருவேப்பிலை, அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வணக்கிக்கணுங்க. வணக்கிட்டு அங்கேயே உப்பு, அப்புறம் மிளகாத்தூள் வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சா மிளகாத்தூளுங்க, கறி மிளகாத்தூள், அதை வந்து நல்லா போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடணுங்க. வணக்கி அதில் ஒரு ஒரு மணம் வரும். ரொம்ப சிம்மில் வச்சுக்கணுங்க இது வணக்கும் போது. அப்போ தான் வந்து அந்த மணம் வரும். அந்த மணம் வந்த உடனே அந்த எண்ணெய் எல்லாம் தனியாக பிரிஞ்சு வருங்க. அது வரைக்கும் நம்ம வந்து வணக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த நம்ம பிச்சு வச்சா இந்த சோயா பீன்ஸை வந்து அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து உப்பு போட்டு இதை வந்து வேக வச்சதுனால இப்போ உப்பு போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வணக்கிடலாங்க. வணக்கிட்டு அந்த காரம் அதெல்லாம் அதுக்கு சேர்கிற மாதிரி நல்லா வணக்கிட்டு அப்புறம் வந்து இது கூட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட அந்த நம்ம சாதத்தை நாங்கள் வேக வச்ச சாதத்தை எடுத்து இங்கே போட்டு நல்லா கிளறிட்டானா சூப்பரான சோயாபீன் சாதம் ரெடிங்க. நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஆனால் சாப்பிட்றதுக்கு வெரி டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டோம். ரெண்டு பேருக்குன்னு செஞ்சுட்டு நாலு பேர் சாப்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.